சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் வந்து ஈரானுடைய இஸ்ரேலுடைய கான்ஃப்ளிக்ட் வந்து அதிகமாக இருக்குது. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து சிவப்பு கொடியெல்லாம் ஏற்றிட்டாங்க. என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். முக்கியமாக இன்று இரவு வந்து ஒரு பெரிய ஆப்ரேஷன் வந்து நடத்துவதற்கான எல்லா ஒரு வேலைகளும் போயிட்டு இருக்காங்க. முதல் விஷயமா எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னா அமெரிக்கா. அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா ஈரான்ட்ட எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனா ஒன்னே ஒண்ணு, போன உயிர் போனது தானே, அதை எப்படி திரும்ப வரப்போகுது, அதனால நீங்க என்ன பண்ணிருங்க, பேச்சுவார்த்தைக்கு வந்து உட்காந்துருங்க, இதுக்கப்புறம் எந்த உயிரும் போகாம நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா இன்னைக்கு ஈரானுக்கு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா பகிரங்கமாகவே வந்து அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஈரானை வந்து இன்னும் கடுப்பேத்துறதுக்கான ஒரு காரியமா இருக்கு. தப்பி தவறி இதை நீங்க என்ன பண்ணிடாதீங்க, அடிக்காம விட்டுறாதீங்க, கண்டிப்பா இஸ்ரேலை திருப்பி அடிங்கிற மாதிரி இருக்குது. வீட்டுல வயசானவங்களாம் பேசுற மாதிரி ஆனதாச்சு இங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி போனவங்களை பத்தி நீங்க பேசாதீங்க, போன உயிர் போனதுதான், அது திரும்பி வரவா போகுதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கால இருந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்க பேச்சுவார்த்தைக்கு வரணும், நாங்க சொல்றதை கேட்கணுங்கிறதுக்காக தான் நாங்க அடிச்சோம் அப்படிங்கிறதை சொல்லாம அமெரிக்கா வந்து சொல்றாங்க. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இஸ்ரேல் தான் பண்ணிட்டாங்க, ஆனா இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய தார்மீக கடமையாச்சு, அவங்க எங்களுடைய செல்லக்குட்டி, அதனால நாங்க காப்பாத்துவோம்டாங்க. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேல் தான் பண்ணாங்க, எங்கள்கிட்ட ஆனா சொல்லிட்டு தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நாளைக்குள்ளெல்லாம் வந்து வரும்போது இஸ்ரேல் தான் வந்து பண்ணாங்க, நாங்கள் தான் என்ன பண்ணோம், ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தோம்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு தடவையும் நிகழ்வு நடக்கும்போது முதல்ல எங்களுக்கு தெரியாதுன்னு தான் அமெரிக்கா சொல்லுவாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சக்சஸ் பார்ட்டிலாம் கொண்டாடுவாங்க. அதுலேயும் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதத்துல ஒரு கொண்டாட்டம் தான். காரணம் என்னன்னா, ஏமன்ல ஈரான்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குறி வச்சு இந்த தடவை தாக்கியிருக்காங்கிறது நிதர்சனமான உண்மை. நிறைய லிஸ்ட்டுகளை வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து கொடுத்தாலும் ஈரான் தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா IRGC படை தளபதியை வந்து இறந்ததாக வந்து அவங்க ஏத்துக்கிறாங்க. அது இல்லாம இப்போ ஒரு 4 கமாண்டர்களை வந்து அறிவிச்சிருக்காங்க, இவர்களும் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல 2 சயின்டிஸ்ட்டை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதனால இஸ்ரேலுக்கு வந்து இந்த தடவை சொல்லிக்கிற மாதிரி வந்து கொண்டாட்டத்துக்கு ஒரு காரணம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதே வந்து ஊடகங்களே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அறிவிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள்ல தான் நம்ம வந்து முக்கியமா தாக்குதல் நடத்தினாங்க. அங்க என்னாச்சுன்னு கேட்டா அந்த மாதிரி ஸ்பாட் எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த ஸ்பாட்ல வந்து எந்த ஒரு ரேடியேஷனும் வெளியே வரலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அணு ஆயுதத்துடைய கமிட்டியாக இருக்கக்கூடிய IAEA என்ன பண்றாங்க, அறிவிக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன கேள்வினா, ஆரம்பத்திலிருந்தே இந்த IAEA தான் ப்ராப்ளமே. அவங்க தான் வந்தாங்க, ஈரான்ல போய் சோதனை போடுறோம், அவங்க அணு ஆயுதம் வச்சிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்பவே என்ன பண்ணாங்க, ஈரான் வந்து கூட்டிட்டு போனாங்க, காமிச்சாங்க. அதுக்கப்புறம் IAEA வெளியே வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இல்ல அவங்கள்ட்ட வேணுங்கிற அளவுக்கு யுரேனியம் வந்து என்ரிச் பண்ணிட்டாங்க, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுதத்தை உருவாக்கிடுவாங்க, இது வந்து சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு சொன்னதே அந்த கமிட்டி தான். ட்ரம்ப் வந்து பேச்சுவார்த்தைக்கெல்லாம் கூப்பிட்டாரு, பேசினாரு, கடைசி வரையும் ஒத்தே வரல. இப்ப வந்து கடைசியா வந்து பேச்சுவார்த்தை வந்து ஃபெயிலியர் ஆகும்போது கூட இந்த IAEA தான் என்ன சொல்லிட்டே இருந்தாங்கன்னா, தொடர்ச்சியாக ஈரான்ட்ட இருக்கக்கூடிய யுரேனியம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து அணு ஆயுதத்தை வந்து உற்பத்தி படுத்துவதற்கு தேவையான அளவுக்கு இருக்குது, அதனால அவங்க வந்து அணு ஆயுதத்தை உற்பத்தி படுத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இஸ்ரேலுக்கு பயப்படுத்திட்டே இருந்தாங்க.
ஏற்கனவே ஈரான் வந்து அணு ஆயுதத்தை உற்பத்தி படுத்தி கூட வச்சிருக்கலாம். ஆனா இவங்களை பொறுத்தளவுக்கு அந்த யுரேனியம் அளவை வச்சுட்டு அந்த IAEA committee தான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னதுக்கு பிறகுதான் இஸ்ரேல் வந்து பேச்சுவார்த்தைக்கெல்லாம் போகாதீங்க ட்ரம்ப், நம்ம ஒரு அடி அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் கெடுத்து விட்டுட்டு ஒரு பெரிய அடியை தான் போய் இப்போ அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ எல்லாம் அடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு IAEA வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அடிச்ச இடத்துல ஒன்றும் ரேடியேஷன் எல்லாம் காணமேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயமா பார்க்கும்போது அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு பாதிப்பும் பெருசா இல்லைங்கிறது வந்து இதுல தெரிய வருது. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் என்னன்னா, அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாதிப்பு இல்லை, மறுபடியும் அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்றாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்க தான் நடுவுல இருந்து ஏஜென்ட்டாட்டா வந்து செயல்படுறாங்க. அவங்க வந்து ஏதோ கமிட்டி மாதிரி உள்ள வந்தாலும் இங்க இருக்கக்கூடிய தகவலை கொண்டு போய் சேர்த்துறதே அவங்க தான் சொல்லிட்டு ஈரான் வந்து அவங்க மேல குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மறுபடியும் வந்து IAEA வந்து இஸ்ரேலுக்கு தகவலை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மொத்தமா வந்து எத்தனை டார்கெட் வச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது 100 போர் விமானங்கள்ல போனதாக வந்து இன்னைக்கு வந்து முதல் கட்டமாக சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து 200ல இருந்து 300 டார்கெட்டுகள் வரையும் தொடர்ச்சியாக சொல்லப்படுது. சில இடங்கள்ல 200 தான் சொல்றாங்க, சில இடங்கள்ல வந்து 300 சொல்றாங்க. ஆனா வந்து அதுக்கு அதிகமாக சொல்லப்படலை. அப்ப 200ல இருந்து 300 இடத்துல வந்து டார்கெட் வச்சிருக்காங்கன்னா ஒரு பெரிய தாக்குதலாக தான் கண்டிப்பா இருந்திருக்கும். அதுலேயும் வந்து ஒரு பெரிய அவங்களுடைய IRGCல இருக்கக்கூடிய அந்த கம்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது, பார்க்கறதுக்கே ஒரு 10-15 மாடிலாம் இருக்கு. அது எல்லாமே வந்து பார்க்கும்போது கடைசியில் அங்கே வந்து பில்டிங்கே இல்லை, ஏதோ ஒரு சைடில் ஏதோ ஒரு வந்து கம்பி மட்டும் நின்றுட்டு இருக்கு. அந்த அளவுக்குலாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரும் தாக்குதலை தான் பண்ணியிருக்காங்க. இத்தனை பண்ணது மட்டும் கிடையாம இதுக்கு கூட யார் இருந்தாங்கன்னு பார்க்கும்போது கத்தார் இருந்ததாக வந்து ஒரு தகவல் வந்து கொண்டே இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கத்தாருடைய ஏர்பேஸ்ல இருந்து தான் வந்து அவங்க ஃபியூவல்லாம் வந்து நிரப்பிட்டு போயிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஈரான் வந்து சொல்லிட்டாங்க, குறுக்கால யார் வந்தாலும் அவங்களையும் அடிப்போம், கொஞ்சம் கவனமா இருங்க, யாரும் வந்து இராணுவ தளத்தை கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் கத்தார் என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல இப்ப ஜோர்டான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அறிவிச்சிட்டாங்க, நாங்க வான்வெளி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டோம், எங்க ஏரியாக்குள்ள எதுவும் வரக்கூடாதுன்னு. எதுக்காக அறிவிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஈரான் வந்து ட்ரோன் ஏவி இருக்காங்க இஸ்ரேலுக்கு மேலே நம்ம சொன்னோம்ல போன வீடியோல மதியானம் நம்ம சொன்னோம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் வருது, ஈரான் வந்து நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை வந்து இஸ்ரேல் மேல வந்து ஏவி இருக்காங்க. அந்த ட்ரோன்கள் வந்து டிராவல் ஆகி வரக்கே 2.5ல இருந்து 3 மணி நேரம் ஆகும்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோமா. உடனே அந்த செய்தியை பார்த்துட்டு போய் ஜோர்டான் என்ன பண்ணிட்டாங்கன்னா வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிட்டு எங்களுடைய வான்பரப்புல யாரும் வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரோன் என்ன யூட்டர்ன் போட்டா திரும்பி போக போகுது, அது பாட்டு டிராவல் ஆகி தான் வந்துட்டு இருக்கும். அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுக்கு இவங்க சொல்றாங்க, நாங்க வர்றதெல்லாம் சுட்டுதான் வீழ்த்துவோம், எங்க பாதுகாப்புக்காக நாங்க இதை செய்யறோம், நீங்க கொஞ்சம் சமாதானமா போங்க, சண்டையெல்லாம் போடாதீங்க, அமைதியா இருந்தாதான் மத்திய கிழக்கு அமைதியா இருக்குன்னு சொல்லிட்டு ஜோர்டானுடைய மன்னர் அப்துல்லா அவர்கள் வந்து அட்வைஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த ஜோர்டான்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒன்றும் முதல் தடவை கிடையாது, பல தடவை வந்து ஈரானுடைய ஏமனுடைய தாக்குதல் எல்லாம் வந்து முறியடிக்கிறதே இவங்க தான். இப்போ அந்த ஜோர்டானே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வரக்கூடிய ட்ரோன்களெல்லாம் வந்து பாதியாவது இவங்களே சுட்டு வீழ்த்திடுவாங்களாட்டு இருக்கு. அந்த ஒரு வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஆயத்துல்லா கொமேனி அவர்களும் வந்து இறந்துட்டாங்கலாம் வந்து செய்தியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, அவர் வந்து சேஃபா இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சவப்பு கொடியை ஏத்துங்க, இனி நம்ம அவங்களுக்கு பதிலடியை கொடுத்துதான் ஆகணும்னு இருக்காங்க. அமெரிக்கா என்னதான் வந்து போனது போயிருச்சு, போனவங்க திரும்பி வர போறாங்களா, வாங்க சமாதானத்துக்குன்னு சொன்னா அதெல்லாம் வந்து வர முடியாது. இனி டூ ஆர் டை அப்படிங்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோங்கிற மாதிரி தான் ஈரான் வந்து சிவப்பு கொடி ஏற்றிருக்காங்க. இன்னைக்கு நைட்டே வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா சிவப்பு கொடியெல்லாம் ஏற்றிருக்காங்கனாவே வந்து தாக்குதலுக்கு வந்து ஆயுத்தமாறாங்கன்னு தான் அர்த்தம். அதே நேரத்தில் இன்னொரு தகவலாக வந்து ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தடவை வந்து ஈரான் திருப்பி வந்து இஸ்ரேலை வந்து இன்று இரவே அடிக்கணும் அப்படிங்கிறதை விட எது முக்கியம்னா, நம்ம இரவே அடிச்சிட்டோம்னா நாளைக்கு அவங்க மறுபடியும் இஸ்ரேல் அடிப்பாங்க. அப்ப அடிக்கும் போது என்ன ஆகும்னா, ஈரானுக்கு எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாதுன்னா வான் தடுப்பு சாதனங்கள்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதை பார்த்து சரி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அத்தனை வான் தடுப்பு சாதனங்கள் வந்து ஈரான்ட்ட இருந்துச்சு. ஈக்குவலாக இருக்கிறாங்க. ஈரானுடைய எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸு, கிரவுண்ட் ஃபோர்ஸு அதெல்லாம் பார்க்கும்போது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய விமானங்கள், அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மெர்கவாக்கள், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரெண்டு பக்கமே கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இஸ்ரேலும் ஈரானும் ஆல்மோஸ்ட் சேம் பலம் தான் அப்படி இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்டையும் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. ரஷ்யா கொடுத்த டிஃபென்ஸ் சிஸ்டமே வச்சிருக்காங்க. இருந்தும் கூட சில இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ரேடார் சிஸ்டத்தவே என்ன பண்ணிட்டோம், முடக்கிட்டோம், முடக்குனதுக்கு பிறகுதான் தாக்குதல் பண்ணோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க. இருந்தாலும் ஈரான் தரப்புல சொன்னாதான் கடைசியா இன்வெஸ்டிகேஷன் வந்து கிளியரா இருக்கும். ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான கமாண்டர்கள் இருந்த இடம் எல்லாமே வந்து நல்லா துல்லியமா தெரிஞ்சிருக்குன்னா மொசாட் உளவாளிகளுடைய வேலையா தான் இருக்கும். அதனால அதற்கான ஒரு சர்ச்சும் வந்து உள்ளுக்குள்ள போயிட்டு இருக்கு. யார் யார் என்னென்ன வேலையை பார்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா திரும்ப வந்து என்னதான் வந்து பிளான் போட்டுட்டு இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய யாரோ என்ன பண்ணுவாங்க, தகவலை கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆய்வாளர்கள்லாம் அதான் சொல்றாங்க. ஒன்று வந்து வான் தடுப்பு சாதனங்களையும், இன்னொன்று வந்து யாரெல்லாம் வந்து ஸ்பை அப்படிங்கிறதையும் வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஈரான் அட்டாக் பண்ணா திருப்பி இஸ்ரேல் அடிக்கும் போது வந்து என்ன ஆகும், சமாளிக்க முடியும். ஏன்னா இது வந்து ஒரு ஆப்ரேஷன் கிடையாது, ஒரு போர் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுவே அறிவிச்சிருக்காரு. ஆப்ரேஷன்னா ஒரு தடவை அடிச்சோம் அவ்வளவுதான், போர்னா ஒரு தடவைலாம் இல்லை, திரும்ப திரும்ப அடிச்சுட்டு தான் இருப்போம். இப்போதைக்கு அதுக்கு எண்டே இல்லைன்னு அர்த்தம். அதனால ஈரான் என்ன செய்ய போறாங்கன்னு பார்க்கலாம். ஆனா அநேகமாக இன்னைக்கு நைட்டே தான் தாக்குதல் நடத்துறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். இஸ்ரேல் 100 விமானங்களை பயன்படுத்தி ஒரு 300 ஸ்பாட்டை வச்சிருக்காங்கன்னா அதவே தான் அவங்களும் திருப்பி என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்குள்ள செய்வாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு தகவல் வந்து உங்களை சந்திக்கலாம்.